வணக்கம். நம்முடைய G Gnanasambandan YouTube சேனலில் கண்டு மகிழ்ந்ததை ஸ்பாட்டிஃபை, அமேசான் மியூசிக்கில் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். நாம் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த நல்லறிஞர்கள், இன்னும் சொல்வதாக இருந்தால் தங்களுடைய அளப்பெரும் ஆற்றலால் தமிழுக்கு தமிழிசைக்கு தொண்டு செய்த பெருமக்கள் பலரை நாம் பதிவு செய்யாமல் விட்டுவிட்டோமோ என்ற ஒரு கவலை இருக்கிறது. அல்லது அவர்களுக்குரிய புகழை தராமல் போய்விட்டோமோ என்ற எண்ணமும் இருக்கிறது. பலர் புகழ் பெற்றிருக்கிறார்கள், பலர் செல்வ நிலையில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் பலரால் அறியப்படாமலும் சிலர் இருந்திருக்கிறார்கள். இவ்வகையில் நாம் இன்றைக்கு பார்க்க போவது யார் என்று கேட்டால், பண்ணாராய்ச்சி வித்தகர் குடந்தை சுந்தரேசனார். இவருடைய பேரை சொன்ன உடனேயே தமிழிசை உலகம் மயங்குங்க. அப்படியான குரல் வளம் உடையவர் இவர். இவர் தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய கும்பகோணம், குடந்தை என்று அழைக்கப்படுகின்ற அந்த கும்பகோணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பஞ்சநாதம் பிள்ளை குப்பம்மாள் தம்பதியின் மகனாக பிறந்தார். ஏழை குடும்பம். நாலாவது வகுப்பு வரைக்கும் தான் அவரை படிக்க வைக்க முடிஞ்சது. பிறகு பிள்ளையை கொண்டு போய் ஒரு நகைக்கடையில் வேலைக்கு விட்டாங்க. ஆனால் இவருக்கு என்ன ஆர்வம் அப்படின்னா, இவருக்கு இசை கற்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. அதனால் மேற்கொண்டு படிக்க ஆரம்பித்தார். தானே கற்கத் தொடங்கினார். குறிப்பாக இசை வித்தகர் ஆபிரகாம் பண்டிதருடைய கருணாமிர்த சாகரம் என்ற நூலையும் இசை வல்லுநராகிய பேராசிரியர் சாம்பமூர்த்தி அவருடைய நூல்களையும் இவர் சுயமாக கற்றுத் தேர்ந்தார். பின்னர் திருவனந்தபுரம் சென்று லக்ஷ்மண பிள்ளை என்பவரிடம் இசை பயிற்க சென்றார். ஆனால் அவரோ என்ன செய்தார் என்றால், இவரை வைத்து இவருக்கு உணவு தந்து இசை கற்பிக்கின்ற அளவுக்கு தனக்கு வசதி இல்லை என்று அவரை திரும்ப குடந்தைக்கு அனுப்பிவிட்டார். குடந்தைக்கு வந்த இவர் அங்கு பல்வேறு இடத்தில் இசையை கற்றுக்கொள்ள முயன்றார். பிடில் கந்தசாமி என்பவரிடத்திலே இவர் சில காலம் இசை பயின்றார். பின்னர் வேப்பத்தூர் பாலசுப்ரமணியம் என்பவரிடத்திலே சில காலம் பயின்றார். ஆனாலும் கூட இவர் பதினேழு ஆண்டு காலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து முதல் பதினேழு ஆண்டு காலம் ஐம்பத்தி ரெண்டு வரையிலே இவர் பயின்றது, இவர் இசையை நுணுக்கங்களை இசை நுணுக்கங்களை கற்றுக்கொண்டது யாரிடத்தில் என்று சொன்னால் ராமச்சந்திரன் என்பவரிடத்தில் தான். பின்னர் இவர் தன்னுடைய வாழ்க்கைக்கு உரிய முறையை தேர்ந்தெடுத்த போது பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், சிலப்பதிகாரம் இவற்றிலே ஆய்வு செய்து இவற்றை சொற்பொழிவுகள் செய்வதோடு இவற்றில் வந்த பாடல்களை இசையாக பாடி மக்களை ஈர்த்தார். சிலப்பதிகாரத்தை அது இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் காப்பியம் என்பது நாம் அறிந்த ஒன்று. அதில் பாடம் வைக்கிற போது என்ன செய்வார்கள் என்றால், அரங்கேற்றுகாதி நீங்களாக என்றுதான் பாடம் வைப்பார்கள். ஏனென்றால் அது முழுவதும் இசை பற்றிய செய்தியுடையது. ஆனால் நம்முடைய பண்ணாராய்ச்சி வித்தகர் அரங்கேற்றுகாதியை கையில் எடுத்தார், பாடத் தொடங்கினார். குறிப்பாக கானல் வரி இவர் பாடுகிற போது கேட்டு மயங்காதோர் இல்லை என்று சொல்லலாம். அத்தகைய பெருமை இவருக்கு இருந்தது. இவர் வாழ்ந்த காலத்தில் இவர் படைத்த நூல்கள் என்று பார்க்கிற போது பன்னாராய்ச்சிக்காகவே தன்னை ஈடுபடுத்தி கொண்ட இவர் பல்வேறு வகையான நூல்களை படைத்தார். இசைத்தமிழ் பயிற்சி நூல், முதல் ஐந்திசை பண்கள், முதல் ஐந்திசை நிரல், முதல் ஆறு இசை நிரல், முதல் ஏழு இசை நிரல், இவை எல்லாமே இவர் தன் காலத்தில் உருவாக்கி கொடுத்த பல்வேறு வகையான அபூர்வ படைப்புகள். இவருடைய குரல் பற்றி ஆய்வு செய்து நம்முடைய புதுவை பேராசிரியர் டாக்டர் இளங்கோவன் அவர்கள் இவரை பற்றிய ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கிறார், டாக்குமெண்ட்ரி. அதில் ஒரு முறை எனக்கு அவருடைய குரலை அனுப்பி வைத்தார். கன்று குணிலா கனி உதிர்த்த மாயவன் என்ற பாடலை நான் அந்த ஒளி நாடாவில் கேட்டு உண்மையிலேயே மயங்கி போனேன். அப்படியே அப்படியான பெருமையுடையவர். இத்தகைய தன்மையுடைய இசையாராய்ச்சி வித்தகர், பண்ணாராய்ச்சி வித்தகர் குடந்தை சுந்தரேசனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வரை வாழ்ந்தார். அப்படி வாழ்ந்திருந்தும் கூட இவருடைய புகழ் இன்னும் உலக மக்களுக்கு சென்று சேரவில்லையோ என்ற எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. இசைவாணர்கள் இவருடைய படைப்புகளை நாம் உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் இவருடைய நூல்கள் பற்றிய ஆய்வுகள் எங்கும் செய்யப்பட வேண்டும். குடந்தை பண்ணாராய்ச்சி வித்தகர் சுந்தரேசனாருடைய படைப்புகள் உலகத்தாருக்கு சொந்தமாக அமைய வேண்டும். அரசாங்கம் அதற்குரிய முயற்சிகளை எடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை எடுத்திருந்தாலும் அது பாராட்டுக்குரியது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.